அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி வரை நடப்பதை காட்டிலும் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நடக்கப் போவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் குரு பகவான் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவே அவர் உச்சம் பெறும் இந்த வேளை என்பது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவானை மட்டும்தான் நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்ப்பதில்லை. இது மட்டுமல்லாது தோஷமற்றவராகவும் முழு சுப கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் கூட முழுமையாக சுபகிரகமாக இருக்கிறார். எனவே குருவுடன் மற்ற கிரகநிலைகள் இணையும் போது சுபத்துவத்தன்மை அபரிவிதமாக வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவர்தான் குரு பகவான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11இல் நுழைகிறார். பொதுவாகவே முழு சுபகிரகமான குரு பகவானை பொறுத்தவரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானமாகிய 11இல் தான் தற்போது கன்னிராசிக்காரர்களுக்கு அதிசார பெயர்ச்சியாக அக்டோபர் 8ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் சுமார் 4 மாத காலம் உச்சம் பெற்ற அமைப்பிலும் பிறகு மீண்டும் தொழில் ஸ்தானத்திற்கு சென்று முழுமையாக அடுத்த ஆண்டில் மீண்டும் வலுவாக லாபத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணம் மட்டுமல்ல, அடுத்த சுமார் 2 ஆண்டுகளுக்கு மிக வலுவான முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் கன்னிராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவான் ஒருவர் சாதகமாக இருக்கும் போது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், தடைகள் அனைத்துமே தகர்த்தெறியப்படும். கண்டச்சனியன் ஆதிக்கத்தில் எழக்கூடிய பிரச்சனைகளையும் முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை நேர் எதிராக சனிக்கு நின்று வலுவான மாற்றத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே குரு பகவான் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு முன்னதாக நடக்க இருப்பதை காட்டிலும் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே லாபஸ்தானத்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய வேளையிலும் அதற்கு பிறகு அடுத்த ஆண்டில் முழுமையாக லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய வேளையிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவின் வாகனமாக இருக்கக்கூடிய யானையை நாம் பார்த்திருப்போம். அந்த யானையின் உருவத்தையும் அதனுடைய அளவையும் ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய தோற்றத்தையும் பார்த்தால் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்படி வலுவாக இருக்கக்கூடிய அந்த யானையை ஒரு சிறிய சங்கிலியால் கட்டி போட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். கோவில்களிலோ அல்லது வேறு இடங்களில் வளர்க்கக்கூடிய இடங்களிலோ பார்க்கும்போது யானையின் காலில் ஒரு சிறிய சங்கிலியால் அந்த யானையை கட்டி போட்டிருப்பார்கள். யானையினுடைய உருவத்திற்கும் தோற்றத்திற்கும் அதன் ஜைஜாண்டிற்கான அமைப்பிற்கும் அந்த சங்கிலி என்பது ஒரு பொருட்டே கிடையாது. அதை எளிதில் அத்து சென்றுவிடும். ஆனால் உண்மையில் என்னவென்று பார்த்தால் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய சிறு முயற்சியை கூட யானை மேற்கொள்ளாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால்தான் அந்த சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அந்த யானை பிறந்தவுடன் சிறு வயதிலே யானை குட்டியாக இருக்கும்போது இந்த யானையின் காலில் ஒரு சங்கிலியில் கட்டி அதை கட்டி வைப்பார்கள். அப்போது யானைக்கு பெரிய அளவில் பலம் இருக்காது. யானையின் குட்டி என்பது அதனுடைய பலத்தை முழுமையாக பயன்படுத்தி காலில் கட்டியிருக்கக்கூடிய சங்கிலியை அறுத்தறிந்து அங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்று பல நாட்கள் முயற்சி செய்யும். அப்படி பல நாட்கள் முயற்சி செய்தாலும் அதனால் அந்த சங்கிலியை அறுக்கவே முடியாது. ஏனென்றால் அப்போது அதன் பலம் மிகவும் குறைவு. அந்த வேளையில்தான் சிங்கம் போன்ற ஜைஜாண்டிக்காக கர்ஜிக்கக்கூடிய விலங்கினங்களும் யானையை வேட்டையாட முடியும். ஆனால் அதே சமயம் அந்த யானை வளர்ந்துவிட்டால் சிங்கத்தால் கூட அவற்றை வேட்டையாட முடியாது. ஏனென்றால் யானையின் பலம் என்பது அசூர பலமாக இருக்கும். எவ்வளவு கர்ஜனையை சிங்கம் வெளிப்படுத்தினாலும் அதை தனது காலில் மிதித்து சென்றுவிடக்கூடிய அளவிற்கு வலுவான ஆற்றலை யானை வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட யானையை சிறு வயதிலிருந்தே ஒரு சங்கிலியால் கட்டி வைப்பதன் மூலம் அதன் மனதில் ஆழ் மனதில் பதிந்து விடுகிறது. இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணம். அதனால் தான் ஜைஜாண்டிக்காக அது மிகப்பெரிய தோற்றத்தை அடைந்து வலுவான அமைப்பில் இருக்கும் போதும் அதனுடைய திறமையை வெளிக்கொணர முயற்சி செய்வதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல விஷயங்களில் இது நம்மளால் முடியாது, இதை செய்தால் கடனில் மாட்டிக்கொள்வோம், இப்படி பிரச்சனை வரும், அப்படி பிரச்சனை வரும் என்று உங்களால் செய்ய முடியக்கூடிய விஷயங்களை கூட செய்யவே முடியாது, இது ஒரு தனி பிறவியால் மட்டும்தான் செய்ய முடியும் என்ற தோற்றமானது நமது மனதில் ஆழமாக இருப்பதன் காரணமாக நம்மளால் செய்ய முடிந்த காரியங்களை கூட செய்யாமல் பல நேரங்களில் அதிக சிரமத்தில் இருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் இந்த யானையால் அந்த சங்கிலியை அறுக்க முடியவில்லை என்றாலும் கூட, அறுக்க மனமில்லை என்றாலும் கூட, அந்த யானைக்கு ஒருவேளை மதம் பிடித்து விட்டால் அந்த சிறிய சங்கிலி மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய தடுப்பை வைத்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து பிச்சு கொண்டு செல்லும். அதுபோன்றுதான் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களது மனதில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிவதோடு லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த தனலாபமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குரு பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தில் வீற்றிருந்து தனது சுப பார்வையை 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். தைரியஸ்தானத்தில் பதிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல நெருக்கடிகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விலகும். புதிதாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஏனென்றால் தனது சொந்த ராசியை சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. மிக வலுவாக 7ஆம் பார்வை 5ஆம் இடத்திலும் 9ஆம் பார்வை 7ஆம் இடத்திலும் பதிவதால் எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகும். இந்த வேளையில் எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் தடைதாமதமின்றி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். மனதில் நினைத்த காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதிர்கால நலனுக்கென்று திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப வருமானம் உயரும். குறிப்பாக உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் உத்தியோகம் மற்றும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், பண வரவு அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. நல்ல வேலை, அதிக சம்பளத்துடன் வேலை, மனதிற்கு பிடித்த பல காரியங்களை சிறப்பாக செய்தல் போன்ற அனைத்துமே மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான வளர்ச்சிக்கான மாற்றங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பான புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க.
தனது ஆதிக்கத்தை அத்தனை வகையான பணிகளிலும் செயல்படுத்தக்கூடிய குரு பகவான் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றமும் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமாக லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவு கிடைப்பதோடு பெண்மணிகள் தங்களது சுய சம்பாத்தியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. பொருளாதார ரீதியாக தன்னிறைவை அடையக்கூடிய வகையில் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எப்பேற்பட்ட புதிய வாய்ப்பாக இருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான யோகத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குருவின் நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். குருவின் அமைப்பால் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம்.